செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, சர்வதேச வெண்கோல் தினம் குறித்த செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பின்னர் ராமேஸ்வரத்தில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகையில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் பேசுகையில்,
வர பதினேழாம் தேதி, அதாவது சனிக்கிழமையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு புதிதாக ஒரு ரயில் வர இருக்கிறது. திருவனந்தபுரத்திலிருந்து மதுரை வரலும் வந்துக்கிட்டு இருந்த அமிர்தா எக்ஸ்பிரஸ் ராமேஸ்வரம் வரலும் எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. வர பதினேழாம் தேதி நமக்கு அந்த ரயிலானது மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் வரலும் வரும். ஏற்கனவே ரயில் துறை மூலியமாக ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் பாலத்தை நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இதே ராமேஸ்வரத்துக்கு வந்தே திறந்து வைத்தார்கள். அதுக்கு அடுத்தது செனாப் பாலம், காஷ்மீரில் அதே மாதிரி ஒரு பாலத்தையும் திறந்து வைத்தார்கள். அதே போல் ராமேஸ்வரம் ரயில் நிலையமானது அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே இந்த ரயில் நிலையம் தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. தமிழக மக்கள் சார்பில் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் உங்கள் மூலியமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதியிலுடைய மீனவர்கள் இன்னும் ஆழ்கடலில் போய் மீன் பிடிக்கணும் என்பதற்காக ஆழ்கடல் மீன்பிடியை ஊக்குவிக்கும் விதமாக ஆழ்கடலில் போகிற அந்த போட்டுகளை கிட்டத்தட்ட அறுபது சதவீத மானியத்தோடு நாம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அதே போல் இந்த பகுதியில் இன்னும் மீன் வளத்தை பெருக்குவதற்காக இந்த ஃபிஷ் ராஞ்சிங் என்று சொல்லக்கூடிய மீன் குஞ்சுகளை விடுற திட்டத்தை நடைமுறைப்படுத்திக்கிறோம். அதே மாதிரி கேஜ் கல்ச்சர், பக்கத்துலேயே மீன் பிடிக்கிற மாதிரி இந்த கூண்டில் மீன் வளர்க்குற மாதிரி அந்த திட்டத்தையும் நடைமுறைப்படுத்திக்கின்றோம். இதையெல்லாம் தாண்டி மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு சீவிட் என்று சொல்லக்கூடிய கடல் பாசிக்கு இந்தியாவிலேயே முதல் முதல் ஒரு திட்டம் கொடுத்தது நம்மளுடைய ராமநாதபுரத்துக்கு தான் அந்த திட்டத்தை கொடுக்கப்பட்டது. கடல் பாசிக்காக ஒரு பார்க் கொடுத்து நானும் அப்போதைய மீன்வளத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு புருஷோத்தம் ரூபாலாஜி அவர்களும் அதை அடிக்கல் நாட்டியிருந்தோம். அதற்கு பிறகு ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு மூலியமாக தான் மீனவத்துறை எல்லாமே நிதியெல்லாம் கொடுக்குறோம். அவங்க அதை உடனடியாக நிறைவேற்றுனா நம்மளுக்கு ஒரு ஆல்டர்னேட் மாற்று வேலைகள் கிடைக்கக்கூடும். பிரதமரனுடைய மத்ஸ்ய சம்பதா யோஜனா திட்டத்தின் கீழே மீன்பிடிய ஆழ்கடலில் போகிறது, இந்தியா முழுவதும் ஒரு லட்சம் போட்டுகளில் டிரான்சிஸ்டர் என்று சொல்லக்கூடிய அந்த கருவியானது நம்ம பொருத்தியிருக்கிறோம். ஜிபிஎஸ் வசதியோடு நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், எல்லை கடக்கிறோமா வரக்கடக்கலையா, அதெல்லாம் சொல்கிற கருவிகளையும், ஏன்னா மீனவர்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை மணியை அடிக்கணும், அவங்களுக்காக ஒரு முன் விழிப்புணர்வுக்காக இதையெல்லாம் நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் கூட நம்ம பார்க்குறோம், இது ஒரு பெரிய டூரிஸ்ட் டெஸ்டினேஷன், ஒரு சர்வதேச டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் ஆகணுன்றதான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கிறது, அரசாங்கத்தினுடைய எண்ணமாக இருக்கிறது, மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அதனால தான் மாண்புமிகு பிரதமர் அவர்களே இங்கே வந்து நம்மளுடைய பாம்பன் பாலத்தை திறந்து வச்சாங்க. உங்களுக்கு தெரியும், ராமேஸ்வரம் ஒரு நல்ல ரயில் நிலையத்தை நம்ம இங்கே சர்வதேச அளவில் கொடுத்துருக்குறோம். பக்தர்கள் அல்லது பயணிகளினுடைய கோரிக்கைக்கு ஏற்ப நம்ம அதை ஒரு ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கான கோரிக்கை நிறைவேற்றுவதற்கான.
சர்வதேச வெண்கோல் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்வை குறைபாடு உடையவர்களை மேம்படுத்தும் மத்திய அரசின் நிறுவனத்தில் வெண்கோல் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
அக்டோபர் பதினைந்தாம் தேதியை ஒயிட் கேன்ஸ் சேஃப்டி டே என அறிவித்ததன் நினைவாக இந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச வெண்கோல் தினம் என கடைபிடிக்கப்படுகிறது. வெண்கோல் என்பது பார்வை குறைபாடு கொண்டவர்களுக்கு சுய நினைவும் பாதுகாப்பும் சுதந்திரமும் வழங்கும் ஒரு முக்கிய கருவி. இதன் மூலம் அவர்கள் தன்னம்பிக்கையுடன் சமூகத்தில் நகர்ந்து வாழ முடிகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி அருகே உள்ள மத்திய அரசின் பார்வை குறைபாடு உடையவர்களை மேம்படுத்தும் நிறுவனத்தில் வெண்கோல் தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மண்டல மையத்தின் இயக்குநர் திருமதி ஸ்ரீபிரியா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கண் பார்வையற்றோருக்கான சிறப்பு பள்ளியின் முதல்வர் திரு அருளானந்தம், பூவிருந்தவல்லி காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தனர். இப்பேரணியில் கண் பார்வையற்றோருக்கான சிறப்பு பள்ளியில் பயிலும் பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த சர்வதேச வெண்கோல் தினம் குறித்து இம்மையத்தின் மண்டல இயக்குநர் திருமதி ஸ்ரீபிரியா கூறுகையில்,
உலக வெண்கோல் தினம் எங்கள் நிறுவனம் சார்பாகவும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி இருக்கக்கூடிய குழந்தைகள் சார்பாகவும் எங்கள் பேரணி நடத்துகிறோம். இந்த பேரணி எதுக்கு அப்படின்னா ஒரு விழிப்புணர்வு தான். நாம் எப்படி இருக்கோம், நல்லா இருக்கோமா இல்லையா நமக்கு சமூகத்துக்கு காமிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம உரிமைகளை எப்படி காமிக்கணும், அதுவும் பார்வை குறைபாடு மாற்றுத்திறனுடைய தேவையை மற்றவங்களுக்கு பிரதிபலிக்கவும் அவங்களோட தன்னம்பிக்கையை எப்படி வெளிப்படுத்தி தன்னால் முடியும் அப்படின்ற விஷயத்துக்காக இருக்கக்கூடிய இந்த வெண்கோலத்தை நம்ம காமிக்கிறோம்.
வணக்கம், என் பேர் முத்துமாரி. இன்னைக்கு உலக வெண்கோல் தினம் அப்படிங்கிறது வந்து பார்வை குறைபாடு உடையவர்கள் இந்த சமுதாயத்தில் நாங்கள் எப்படியெல்லாம் ஈடுபடுறோம், அது எங்களுக்கு எவ்வளவு துணையாகவும் தோழராகவும் வழிகாட்டியாகவும் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்கிற விதமாக தான் நாங்கள் வெண்கோல் தினத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். வெண்கோல் வந்து எங்களுக்கு ஒரு கண்டுபிடிப்பாளராகவும் தடைகளை சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டியாகவும் இருக்குது. அதிலும் குறிப்பாக தரைகளை தட்டி தரையில் உள்ள மேடு பள்ளம் ஏற்றத்தாழ்வு ஆகியவற்றையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சிலம்பரசன், பூந்தமல்லியில் என்ஐபிவிடியில் ஸ்பெஷல் பிஎட் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் மட்டும் வந்து விஷுவல் இம்பேர்டாக இருக்கோம், அதனால் தெரிஞ்சுக்கணுன்னு இல்லை. எங்களுக்கு ஆப்போசிட்டாக வரவங்க அவங்களுக்கும் வந்து தெரியணும். இந்த ஒயிட் கேன் வச்சு தான் எங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க, ஓகே இவங்க விஷுவல் இம்பேர்டு. ஸோ இந்த ஃபாஸ்ட்டாக ஓடுற இந்த வேர்ல்டில் நாங்கள் போயிட்டுருக்கும்போது ஆப்போசிட்டில் வரவங்க ஒரு ஒன் மினிட் எங்களுக்கு வெயிட் பண்ணி போகிறது, அது எங்களுக்கான ஈக்விட்டியை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுது.
உலக தர நிர்ணய தினத்தை முன்னிட்டு இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் நேற்று தர நிர்ணய திருவிழா நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
இந்தியாவில் ஒரே சீரான தர முறைகளை வகுப்பதிலும் சான்றளிப்பதிலும் நுகர்வோர் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் இந்திய தர நிர்ணய அமைவனம் பிஐஎஸ் ஈடுபட்டுள்ளது.
திண்டுக்கல்லில் தனியார் பொறியியல் கல்லூரியில் உலக தர நிர்ணய தினத்தை முன்னிட்டு இந்திய தர நிர்ணய அமைவனம் கோயமுத்தூர் கிளை அலுவலகம் சார்பில் தர நிர்ணய திருவிழா நடைபெற்றது. கல்லூரியின் தலைவர் ரகுராம் மற்றும் இந்திய தர நிர்ணய அமைவனம் கோயமுத்தூரின் மூத்த இயக்குநரும் தலைவருமான பவானி ஆகியோர் தர நிர்ணய திருவிழா கண்காட்சியினை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். கண்காட்சியில் தர நிர்ணயத்தை காட்சிப்படுத்தும் வகையில் பிஐஎஸ் சார்பில் விழிப்புணர்வு பொருட்கள், அப்ளிகேஷன் குறித்த விளக்கங்கள் மற்றும் பல்வேறு தனியார் நிறுவனங்கள் தங்கள் தயாரிக்கும் பொருட்களையும் கண்காட்சியில் காட்சிப்படுத்தியிருந்தனர். மேலும் கல்லூரி மாணவர்கள் சார்பில் பல்வேறு கண்டுபிடிப்புகளும் காட்சிப்படுத்தப்பட்டன. விளையாட்டுகளையும் ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் பிஐஎஸ் சார்பாக நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தனியார் நிறுவனங்களுக்கும் சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்களையும் வழங்கி பாராட்டினார்கள். இது குறித்து இந்திய தர நிர்ணய அமைவனம் கோயமுத்தூர் கிளை மூத்த தலைவர் பவானி தெரிவிக்கையில்,
ஸ்டாண்டர்ட்ஸ்னால் என்னன்றதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் அவங்களுக்கு லைசன்ஸில் எப்படி எடுக்கணும், ப்ளஸ் அதில் எப்படி ஸ்டாண்டர்ட்ஸில் வந்து உருவாக்குறதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்ற நோக்கத்தில் பண்ணுறோம்.
கல்லூரியின் தலைவர் ரகுராம் தெரிவிக்கையில்,
எங்களுக்கு இந்த பிஐஎஸ் மூலியமாக எம்ஓஐ பண்ணதில் we are so happy about that. நிறைய அவுட்கம் இருக்குது, நாலேஜ் பேஸ்ட் அவுட்கம் எங்களுக்கு நிறைய இருக்குது. சந்தோஷம் எங்களுக்கு.
கல்லூரியின் முதல்வர் வாசுதேவன் தெரிவிக்கையில்,
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இண்டஸ்ட்ரி ப்ரொஃபஷனலாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு என்னென்ன சேஞ்சஸ் வேணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ஒர்க் பண்ணுறாங்க.
நுகர்வோர் விழிப்புணர்வையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் ஒரு முக்கிய நிகழ்வாக அமைந்தது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் பிறந்த தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் அன்னாரது திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பெண் விவசாயிகளின் வருவாயை அதிகரிப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் ரயில்வே கட்டமைப்பை நவீனப்படுத்துவதற்கான உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். முப்பத்தைந்தாயிரம் கிலோமீட்டருக்கு இருப்பு பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் நாற்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் அளவிற்கு ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். சர்வதேச கிராமப்புற மகளிர் தினத்தையொட்டி மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், திறமையும் தன்னம்பிக்கையும் நிறைந்த ஊரக பெண்கள் கிராமப்புற வளர்ச்சியில் முக்கிய பங்களித்து வருவதாகவும் ஒவ்வொரு துறையிலும் மாற்றம் மற்றும் வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டாக மகளிர் திகழ்வதாகவும் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.